இந்த நிவ்யா முழிச்சிடணுன்னு நிறைய பேர் ஆசைப்பட்டீங்க, அதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப thanks. என் மேலே நிறைய பேர் அன்பு வச்சுருக்கீங்க, அவங்க எல்லாத்துக்கும் என்னோட நன்றி.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப நன்றி.
இன்னைக்கு வீடியோ மேக் பண்ண ரொம்ப டிலே ஆயிடுச்சு. ஏன்னா வெளியில் போக வேண்டிய வேலை இருந்துச்சு இன்னைக்கு, அதனால தான். அது மட்டும் இல்லை, கண்ணன் நிவ்யாவை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி ஒரு 3 எபிசோட்ஸ் போட்டுட்டோம். அதனால நிறைய பேருக்கு வருத்தம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஸ்டோரியில் வர மற்ற கேரக்டர்ஸை காட்ட மாட்டேங்கிறாங்களேன்னு நினச்சி எங்கள் மேலே கோவமாக இருப்பீங்க. ஏன்னா இந்த ஸ்டோரியில் இவங்க 2 பேர் தான் ரொம்ப முக்கியமான கதாபாத்திரங்கள். அதுவும் இல்லாமல் நிவ்யா கேரக்டர் கண்ணு முழிக்காமல் இருக்கிறது நிறைய பேருக்கு வருத்தமாக இருந்தது. அதனால தான் இந்த 3 எபிசோடாக அவங்கள மட்டும் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியதாக இருந்தது. இப்போ தான் உங்களோட ஆசீர்வாதத்தோட நிவ்யா கண்ணு முழிச்சிட்டாலே இனிமேல் எந்த ப்ராப்ளம் இருக்காதுன்னு சொல்ல முடியாது. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, லைஃப்னா சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வரதானே செய்யும். எந்த அளவுக்கு சந்தோஷம் நம்ம லைஃப்பில் இருக்கோ அதே அளவுக்கு கஷ்டமும் இருக்க தான் செய்யும்.
அதை ரெண்டுத்தையும் எப்படி பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிறோங்கிறது தான் இந்த ஸ்டோரியோட கான்செப்ட்.
ஸோ சென்டிமெண்டலாக போகிறதுனால எங்கள் மேலே யாரும் கோவப்படாதீங்க. நாங்கள் இது வரைக்கும் நல்ல லவ்வர்ஸாக இருந்துட்டோம்.
நல்ல ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருந்துட்டோம்.
அது மாதிரி இனிமேல் எங்கள் பையனுக்கு எப்படி நல்ல பேரண்ட்ஸாக இருக்க போகிறோங்கிறதான் கதையே.
ஸோ இது வரைக்கும் எங்களுக்கு கொடுத்த ஆதரவு மாதிரி இனிமேலும் கொடுப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த பொக்கிஷன் சீரியலுக்கும் நீங்கள் கொடுக்கணும்னு நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் கொடுத்த எல்லா ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அது மாதிரி நாளைக்கு 2 சேனல்லுமே வீடியோஸ் வராது.
ஏன்னா எங்களுக்கு நாளைக்கு ரொம்ப ஒர்க் இருக்குது. இன்றைக்கும் ஒர்க் இருந்தது, அதனால தான் லேட்டாக வீடியோ மேக் பண்ணுறோம்.
யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நெக்ஸ்ட் எபிசோட்லேருந்து நம்ம ஸ்டோரியில் உள்ள எல்லா கதாபாத்திரத்தையும் நான் ஒரே எபிசோடுக்குள்ளே டெய்லி கொண்டு வர ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா ஒரு நாளைக்கு 2 ஃபேமிலியை காட்டுற மாதிரி ட்ரை பண்ணுறேன். நம்ம 2 சேனல் வச்சுருக்கிறதுனால நான் மாற்றி மாற்றி வீடியோஸ் போட்டுட்ருக்கேன்.
நாங்கள் டெய்லி தான் வீடியோ மேக் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாளைக்கு ஃபஸ்ட்டு சேனலில் வரும், மறுநாள் செகண்ட் சேனலில் வரும்.
இந்த சேனல் மாதிரியே நீங்கள் செகண்ட் சேனலுக்கும் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துருக்கீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஸ்டோரி மாதிரியே உங்களுக்கு அந்த ஸ்டோரியும் பிடிச்சிருக்கு, அதனால் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
ஸோ இதே மாதிரி சப்போர்ட்டை நீங்கள் தொடர்ந்து கொடுக்கணும். எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
<laughs> நாங்கள் ரொம்ப நேரம் பேசி அறுத்துட்டோம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் தான் வருவோம்.
இன்றைக்கி கண்டிப்பாக எபிசோடு உங்களுக்கு போராக தான் போகும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா இன்னைக்கு ஃபுல்லாக எங்களை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்படி போராக போச்சுன்னா எங்களை எதுவும் திட்டிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
நெக்ஸ்ட் எபிசோட்ல இருந்து சரவணன் மைதிலி, கார்த்திக் பவித்ரா, அது மாதிரி மனோ அகிலா, இவங்க எல்லாத்தையும் காட்ட ட்ரை பண்ணுறேன். ரஞ்சித் ஸ்வேதா.
கண்டிப்பாக இவங்க எல்லாத்தையும் நாங்கள் காட்ட ட்ரை பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
டைம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான்.
அது மட்டும் இல்லை, நீங்கள் டைம் கொஞ்சம் அதிகமாக போட சொல்கிறீங்க.
நாங்கள் ஒர்க் முடிச்சுட்டு லேட்டாக தான் வீடியோ மேக் பண்ண ஆரம்பிப்போம். அதனால தான் டைம் கொஞ்சம் கம்மியாக போட வேண்டியதாக இருக்குது.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ நாளைக்கு வீடியோ வராது, யாரும் எதிர்பார்க்காதீங்க. ரெண்டு சேனல்லுமே நாளைக்கு வீடியோஸ் வராது.
மண்டே காலேஜ் சீரீஸ் வரும்.
செவ்வாய்க்கிழமை பொக்கிஷம் சீரீஸ் வரும்.
அப்படியே ரெண்டு சேனல்லையும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சீரீஸ் வந்துட்டு இருக்கும். <laughs> சரி சரி, ரொம்ப நேரம் பேசிட்டோம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
பாய்.
என்னம்மா?
கனின்னு சொல்லுங்கம்மா.
அவ்வளோதானடி செல்லம். கனிமா, என் கனி தங்கம், என் தங்க குட்டி.
கனிமா, அங்க பாரு எப்படி தண்ணி கொட்டுதுன்னு.
டாடி, இவ்ளோ தண்ணி எங்கிருந்து வருது டாடி?
அது ரிவர்ல இருந்து வரும்.
ரிவர்னா என்னது டாடி?
நிறைய கொஷின் கேட்பான் போலயே.
ஆமா பொண்ணுட்டி, பயங்கரமா கொஸ்டின் கேட்பான்.
டாடி, ரிவர்னா என்ன டாடி?
ரிவர்னா அம்மா சொல்லட்டுமா?
ம், சொல்லுங்கம்மா.
ரிவர்னா ரன்னிங் வாட்டர். பாண்ட்லேயோ இல்லை லேக்லேயோ தண்ணி அதே இடத்துல தான் இருக்கும். ஆனால் ரிவரில் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படி ஓடி வர தண்ணி தான் ஃபால்ஸாக இந்த மாதிரி கொட்டுது.
ஓ, அப்படியாம்மா?
ஆமாடி தங்கம், இந்த மாதிரி தண்ணியிலலாம் குளிக்கலாம் தெரியுமா? இந்த தண்ணியில் மூலிகையெல்லாம் கலந்து வரும். இந்த தண்ணியில் நம்ம குளிச்சோன்னா நம்மளுக்கு இருக்கிற எல்லா வியாதியும் குணமாயிரும்.
அப்ப வாங்கம்மா குளிப்போம்.
கூப்பிடறான்ல, போயிட்டு வா, போய் குளிச்சுட்டு வாங்க நீயும் உன் மகனும்.
கனிமா, இந்த தண்ணியில் குளிக்கலாம், ஆனால் ஆழம் பயங்கரமாக இருக்கும். இதே மாதிரி சின்ன வாட்டர் ஃபால்ஸில் போய் குளிக்கலாம். ஏன்னா சின்ன வாட்டர் ஃபால்ஸில் ஆழமே இருக்காது.
அம்மாடியோ.
என்ன கனி, உன்னை தள்ளி விடுறேன், நீச்சல் அடிச்சுட்டு மேல வந்துடுறியா? என்னடா கனி, நீச்சல் அடிக்கிறியா?
ஆஹா, நோ டாடி, நானும் உள்ள இறங்க மாட்டேன், ரொம்ப பயமா இருக்கு.
நீ தானேப்பா ஆசைப்பட்ட இந்த தண்ணியில குளிக்கணும்னு. போய் குளிச்சுட்டு வா. அம்மாவும் நானும் இங்கேயே உட்காந்துருக்கோம். நீ குளிச்சுட்டு நீச்சல் அடிச்சு மேலே ஏறி வந்துரு.
டாடி, உங்களை
ஆ
தேவையா உனக்கு? சின்ன பையன்கிட்ட போய் அடி வாங்கிட்டியே.
கனிமா, அப்போ எதுக்கு அடிச்சிங்க?
என் கூட பேசாதீங்க டாடி, நான் உங்க கூட டூ. நான் கோவமா இருக்கேன்.
பாத்திய பொண்டாட்டி, அவனுக்கு எவ்வளவு கோவம் வருதுன்னு.
எல்லாம் உன்னால தான். என் கனிச்சலத்துக்கு கோவம் வர வச்சிட்டல நீ. என் கனிச்சலம் உன் கூட டூனா நானும் உன் கூட டூ தான். நாங்கள் ரெண்டு பேரும் உன் கூட டூ.
அது சரி, அம்மாவும் மகனும் ஒன்று சேர்ந்துட்டீங்கல்ல, இனிமே அப்பனை டீல்ல விட்டுருவீங்க.
ஆமாம் கனிமா, அம்மா கூட பேசுவில்லம்மா?
இல்லம்மா, உங்க கூட டோ இல்ல, டாடி கிட்ட மட்டும்தான் டோ. டாடி ரொம்ப பேடுமா, இந்த தண்ணியில போய் என்னை குளிக்க சொல்றாங்க. நான் குட்டி பையன் இல்லம்மா, எப்படிம்மா எனக்கு நீச்சல் தெரியும்? டாடி என்னைய அதுக்குள்ள போய் குளிக்க சொல்றாங்க. அப்போ டாடி பேடு தானம்மா? நீங்களே சொல்லுங்கம்மா, நான் சின்ன பையன் தானே, எப்படி இந்த தண்ணிக்குள்ள நீச்சல் அடிக்க முடியும்? நீங்களே சொல்லுங்க.
ஆமாடி தங்கம், உன்னால் எப்படி நீச்சல் அடிக்க முடியும்? உங்கள் டேடி பேடு தான்.
அட போடா உச்சுக்குட்டி பயலே.
டாடி, என் பேரு உச்சிக்கொட்டி இல்ல, காணி. பாருங்கம்மா, என்னை இப்படிதான் டெய்லி சொல்லி கிண்டல் பண்றாங்க டாடி.
டேய், எதுக்குடா என் மகனை உச்சிக்கொட்டின்னு சொல்கிற? அவனுக்கு தான் கனின்னு ஒரு அழகான பேர் வச்சுருக்கோம்ல. இனிமே என் மகனை உச்சிக்கொட்டின்னு சொன்ன அவ்வளோதான் பார்த்துக்கோ.
ம்
கனிமா, அப்பாவை நல்லா மிரட்டியாச்சு, அப்பா பயந்துட்டே இருப்பாரு.
ஆமாம்மா.
அம்மாவும் மகனும் சேர்ந்து என்னை திட்டுறீங்கல்ல, போங்க உங்க கூட நடு.
கனிமா, அப்பாவை பார்த்தா பாவமாக இருக்குல்ல, அப்பா கூட பேசிடுவோமா?
ஆமாம்மா, ரொம்ப பாவமா இருக்கு அப்பா பார்க்க. சரி பேசிடுவோம்.
அப்ப அப்பா கிட்ட சாரி சொல்லி அப்பாவுக்கு ஒரு கிஸ் பண்ணிடு.
ம் சரிம்மா. Sorry daddy.
பரவாயில்லடி தங்கம்.
டாடி, வேற எங்கேயாச்சும் போவோம் டாடி, இங்க இருக்க பயமா இருக்கு டாடி.
ஏ ஆமாம் புருஷா, இருட்டுற மாதிரி இருக்கு, வேற எங்கேயாச்சும் போவோமா?
ம் சரி வாங்க, அந்த பக்கம் ஒரு லேக் மாதிரி இருக்கு, அங்கே போய் உட்காந்துக்குவோம். கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு நம்ம ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுப்போம்.
ம் சரிடா. டேய் புருஷா, செம்மையாக இருக்குடா அந்த லேக்கு. அதுவும் இந்த டைமில் இப்படி உட்காந்துருக்கிறது சூப்பராக இருக்கு.
ஓய் பொண்டாட்டி.
ம்
ஓய் நிவ்யா.
என்னடா?
நீ அழகு பொண்டாட்டி.
என்ன?
I love you D.
I love யூடா புருஷா.
வெறும் I love you தானா?
அப்புறம்?
என் கண்ணத்துல நீ முத்தம் கொடுத்து எத்தனை நாள் ஆச்சுடி. அதனால
அதனால
உன்னையும் கூடுறே.
ம் ம் போதுமா?
ம் இப்போதைக்கு இது போதும். உனக்கு ட்ரீட்மெண்ட் முடிச்சதுக்கு அப்புறம் என்னோட ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன்.
என்னது?
ஆமா பொண்டாட்டி, என்னோட ட்ரீட்மெண்ட் ஒன்று இருக்கு. உன் ட்ரீட்மெண்ட் முடியிற வரைக்கும் உன்னை நான் டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன்.
அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் தான் என்னை பத்தி உனக்கு நல்லாவே தெரியுமே.
போடா பைத்தியம்.
பொடி பொடி மென்டல்.
என்னால் ரொம்ப கஷ்டப்பட்டலடா நீ.
ஏன்டி அப்படி சொல்ற?
ஆமாம் புருஷா, என்னால் உனக்கு கஷ்டம் மட்டும்தான். ஆமாம், நம்ம ஃபேமிலியிலேருந்து யாருமே வரலையா என்னோட ட்ரீட்மெண்ட்டுக்கு? அவங்கெல்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்க?
அவங்க என்ன பண்றாங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்?
ஏன்?
ஏன்னா அவங்க கிட்ட பேசியே ரொம்ப நாள் ஆச்சு. நான் இப்போதைக்கு சரவணன் மைதிலி, கார்த்திக் பவித்ரா இவங்க கிட்ட மட்டும்தான் பேசிட்டு இருக்கேன். எங்க அம்மாவே நான் 2 நாளைக்கு முன்னாடி தாண்டி பார்த்தேன்.
ஏன்டா?
ஏன்னா அவங்க கூட பேச பிடிக்கல, அதனால தான்.
பேச பிடிக்கலையா? லூசாடா நீ?
அவங்க என்ன சொன்னாங்கன்னு உனக்கு தெரியுமா?
அப்படி என்ன சொன்னாங்க?
நீ இதே மாதிரி கடைசி வரைக்கும் இப்படியே இருந்துருவியாம். கோமா ஸ்டேஜில் போனவங்கெல்லாம் அதிகமாக கண்ணு முழிச்சதே கிடையாதாம். அதனால நீ இப்படியே தான் இருப்பேன்னு சொல்லி என்னை இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க சொல்றாங்க. நம்ம பையனுக்கு அம்மா வேணுமா, அதனால நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணுமா. எங்க அம்மா அப்பா மட்டும் இல்லை, உங்க வீட்லயும் அதுதான் சொன்னாங்க. ஏன் நம்ம ஸ்வேதா கூட அதுதான் சொன்னான். டேய் நிவ்யா இப்போதைக்கு கண்ணை முழிக்க மாட்டான், அதனால உன் மகனுக்காக நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்க பாருடா அப்படின்னு அவளும் சொல்றா. அதனால நான் அவ கூடயும் பேசல.
இன்னொரு கல்யாணம் பண்ணியிருக்க வேண்டியதானடா புருஷா. நீ உனக்காக இல்லைனாலும் நம்ம மகனுக்காக நீ இன்னொரு கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம்.
அப்படியே அரைஞ்சுன்னு வச்சுக்கோ நிவ்யா, பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க. ஓஹோ, அப்போ ஒருவேளை எனக்கு இந்த மாதிரி நிலைமை வந்து நான் கோமா ஸ்டேஜ்ல இருந்தா நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு ஹாப்பியா இருப்ப போல.
ஏய் என்னடா இப்படி பேசுகிற?
அப்புறம் வேற எப்படி பேசுவாங்க?
அது இல்லை புருஷா, நான் 3 வருஷமாக கண்ணு முழிக்காமல் இருந்திருக்கேன். அப்போது நம்ம மகன் அம்மா பாசத்துக்கு ஏங்கியிருப்பாங்க, அதுக்காக தான் சொன்னேன்.
அப்போ எனக்கு இந்த மாதிரி நிலைமை வந்து அப்பா பாசத்துக்கு அவன் ஏங்கினா நீ இன்னொரு கல்யாணம் பண்ணி ஹாப்பியா இருப்பியோ?
ஏய்
மாட்டல. எனக்கு தெரியும் பொண்டாட்டி, என்னை தவிர உன்னால வேற எவனையும் மனசால கூட நினைக்க முடியாதுன்னு. அப்படி இருக்கும்போது நான் மட்டும் எப்படி இப்படி இருப்பேன்னு நினைக்கிறேன் நீ? இந்த ஜென்மம் மட்டும் இல்லை பொண்டாட்டி, எல்லா ஜென்மத்திலையும் நீ மட்டும்தான் எனக்கு பொண்டாட்டி. அதை யாராலையுமே தடுக்க முடியாது. நீ எப்பயும் கண்ணு முழிக்கவே மாட்டேன்னு சொல்றதுக்கு அவங்க யாரு? எப்படியும் நீ சீக்கிரமா கண்ணு முழிச்சிருவேன்னு எனக்கு தெரியும் பொண்டாட்டி. இதெல்லாம் நம்மளோட கெட்ட காலம், அவ்வளவுதான். நான் எந்த சந்தர்ப்பத்திலையும் நம்மளை பிரிக்க யாராலையும் முடியாது. ஒருவேளை நீ என்னை விட்டு பிரிஞ்சு போகிற நிலைமை இருந்தா நானும் உன் கூடயே வந்திருப்பேன் பொண்டாட்டி.
I love you Purusha, I love you so much. சத்தியமாக சொல்கிறேன், உன்ன மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க நான் நிஜமாலே கொடுத்து வச்சிருக்கணும்டா. எந்த பலனையும் எதிர்பார்க்காம தர்றதுக்கு பேர் தான் உண்மையான அன்பு. அந்த அன்பை நீ எனக்கு கொடுத்துருக்க புருஷா, நான் நிஜமாலே lucky. I love you so much, I love you so much. நான் கடைசி வரைக்கும் கண்ணு முழிக்கவே மாட்டேன்னு என் வீட்டில் இருக்கவங்க கூட நினைக்கும் போது நீ மட்டும் எப்படி புருஷா இவ்வளோ நம்பிக்கையாக இருந்த?
Because I love you D. I love you so much.
புருஷா, ஒரு ரெக்வஸ்ட்.
என்னடி?
நீ எனக்காக உங்கள் அம்மா அப்பா கிட்ட பேசணும்.
அதெல்லாம் சத்தியமா முடியாது பொண்டாட்டி. உன்னை என்னெல்லாம் சொன்னாங்க தெரியுமா? நான் சொன்னேன்னா உன்னால தாங்கவே முடியாது. வேண்டாம், உனக்கு தெரியாமே இருக்கட்டும். அவங்க கூட நான் பேசவே மாட்டேன்.
டேய், அவங்க என்னை என்ன வேணாலும் சொல்லியிருக்கட்டும், அதுக்காக அவங்க கிட்ட பேசாமல் இருக்கிறது ரொம்ப தப்புடா. ஒரு தாய்கிட்ட இருந்து குழந்தை பிரிஞ்சிருந்தா எவ்வளோ வலிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆன்ட்டியும் கிட்டத்தட்ட அந்த ஃபீலிங்கில் தான் இப்போ இருப்பாங்க. ப்ளீஸ் புருஷா, எனக்காக பேசிடுடா.
உனக்கு எதுவுமே தெரியாது பொண்டாட்டி. இப்போ பூஜாவும் அவங்க அம்மாவும் நம்ம வீட்டில் வந்து தங்கியிருக்காங்க. இப்போ அம்மா எனக்கு பூஜாவை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல தான் இருக்காங்க. இப்போ அம்மாவோட மைண்டு ஃபுல்லாக பூஜாவோட பேச்சு கேட்டுட்டு தான் ஆடிட்டு இருக்கு. என் அம்மா பழைய அம்மா கிடையாது நிவ்யா. அதனால தான் அவங்க கிட்ட நான் பேசாம ஒதுங்கி வந்துட்டேன். எனக்கு என் மகனோட சேர்ந்து என் பொண்டாட்டியும் இன்னொரு பொண்ணுன்னு சொல்லிட்டு நான் தூக்கிட்டு வந்துட்டேன் அவங்க ரெண்டு பேர்த்தையும். இனிமே சத்தியமா அந்த வீட்டுக்கு நான் போகவே மாட்டேன். எனக்கு நீயும் நம்ம பையனும் போதும்டி. வேற யாரும் எனக்கு வேண்டாம்.
புருஷா, அப்படிலாம் சொல்லாதேடா. உன்னைய பிரிஞ்சு அவங்க எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க தெரியுமா? ப்ளீஸ் புருஷா, எனக்காக அவங்க கூட பேசிடு.
முதல்ல உனக்கு ட்ரீட்மெண்ட் முடியட்டும், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். ஓ, இப்போ போய் தூங்கு. காலையில எந்திரிச்சு வைத்தியசாலைக்கு போகணும்.
3 வருஷமா நல்லா தூங்கிட்டு தான் இருந்தேன். நான் பேசணும் உன்கிட்ட.
இந்த மாதிரிலாம் நீ பேசணும்னா என்கிட்ட நீ பேசவே பேசாத. போய் தூங்கி நல்லா ரெஸ்ட் எடு. எனக்கு யார்கிட்ட எப்போ பேசணும்னு நல்லாவே தெரியும். இப்போதைக்கு அம்மா பூஜாவோட பிடியில் இருக்காங்க. அதனால அதை முதல்ல சரி பண்ணணும். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன். அது வரைக்கும் இந்த மாதிரி சொல்லி நீ வற்புறுத்தாத, புரியுதா?
ம் சாரி.
சரி சரி, தூங்குவோமா?
ம்.
என் செல்ல பொண்டாட்டி, I love you D.
<laughs> என் செல்ல புருஷா, I love யூடா.